நாம் இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, யூடியூப் எடுத்தா, யூடியூப் திறந்தாலே எடுத்தாலே அது ஓப்பன் பண்ணாலே, அதாவது நல்ல வீடியோவெல்லாம் வராது. இந்த மாதிரி build up video, publicity video. Okay, அது என்னென்னு நாம் பார்க்கலாம். அதாவது பணம் இல்லாதப்போ தான் இந்த கஷ்டன்ட்டு ஒருத்தர் வீடியோ போட்டிருப்பார். அவர் வேறு யாரும் இல்லை, அதாவது உழைச்சி உழைச்சி ஓய்ந்து இருக்கிறவர் கிடையாது. உழைக்காம உழைக்காம எந்த காலத்தில் உழைக்காம வலைதளத்தை நம்பிட்டு இருக்கிற நம்ம இளவரசர் தான். அவர் தான் ஒரு வீடியோ போட்டிருப்பார். நான் கூட இந்த டைட்டில் பார்த்துட்டு உள்ளே போனோன்னே எனக்கு பயங்கர அதிர்ச்சி. அதான் பணம் இல்லாதப்போ வந்த கஷ்டன்ட்டு ஒரு வீடியோ போட்டு என்ன பண்ணுறாருன்னா, குடம் எடுத்து சாப்பிட்டுக்கிறாரு. எங்கேயாச்சும் நீங்கள் பார்ப்பீங்களா? எங்கேயும் பார்க்க முடியாது. அந்த அம்மாவுக்கு நான் ஆல்ரெடி நான் சொல்லியாச்சுங்க, ஆடம்பரம் வந்து கணவர் வந்து வேலைக்கு போகக்கூடாது, இலவச வருமானம், இதுதான் இவரோட ஹேபிட், இவரோட கொள்கை. அதுதான் உண்மை. இதை சொல்லும்போது தான் எங்களை பற்றி பேசி வீடியோ போடுறையே, தரக்குறைவாக பேசுகிறையா, நான் வந்து கொந்தளிச்சுட்டு அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதாவது ஒருத்தர் உழைக்காம உட்காந்து வீடியோ போட்டுக்கிறது, அதை பற்றி பேசும்போது கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வீட்டில் நீங்கள் என்னதான் வந்து பணக்காரராக இருந்தாலுமே நீங்கள் வந்து ஒரு பொருளை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. வேஸ்ட் பண்ணுற கூடவே கூடாதுங்க. அப்படி வேஸ்ட் பண்ணுற நிலமை வந்தால் என்ன பண்ணணும் இருந்தீங்களா, ஒன்றா ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்க, இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் யாராவது கொடுக்கலாம். ஆனால் இவங்க வீட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மீன் குழம்ப கொட்டுனாங்க. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அவ்வளோ வேஸ்ட் பண்ணி கொட்டுறாங்கன்னா என்ன காரணம்னா, இவங்களுக்கு உழைச்சிருந்தா தெரியும். அந்த அந்த அம்மையாருக்கு உழைச்சிருந்தா தெரியும். உழைக்காம உட்காந்துட்டு இலவச வருமானத்தில் வாங்குகிற பொருள் தானே. ஒரு குண்டு மணிலேருந்து ஒரு குண்டூசிலேருந்து ஒரு கடுகுலேருந்து எல்லாமே இலவச வருமானத்தில் வாங்குகிற பொருள் தான். அதை பற்றி நம்ம சொல்லும்போது மட்டும் கொந்தளிச்சுட்டு பேசுவாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா, நாம் ஆடாத ஆட்டம் என்ன, இப்போ பணம் இல்லாத போது வந்ததா தெரியும் அப்படிங்கிறதுன்ட்டு நம்ம இளவரசர் போட்டுப்பார். இவர் எந்த இடத்துல போய் உழைச்சி சம்பாதிச்சார்? எல்லாமே வரது பூரா இலவச வருமானம். என்னமோ உழைச்சி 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 அப்படியே ஊஞ்சு அது வந்து பெருமை நியாயம் பேசுகிற மாதிரி நேற்று வீடியோ போட்டிருப்பார். பணம் இல்லாதப்போ இருக்கிற அளவுக்கு கஷ்டன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பார். எந்த இடத்துல உழைச்சி சம்பாதிச்சாருன்னு எனக்கு தெரியல. அப்புறம் நேற்று ஒன்று சொன்னார், நீங்கள் கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்க, நாங்கள் வேலைக்கு போகிறத பார்ப்பீங்கன்னு. அது எந்த காலத்துலையும் நடக்காது. அது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காரப்பொரி விற்றுட்டு இருந்தார்.
அப்புறம் அது யூடியூப் வேண்டி தான் தெரிஞ்சு வச்சுங்க. அப்புறம் பார்த்தா பிரியாணி கடை வைக்கணும்னு சொன்னார். அதுவும் கேட்டால் கிலோமீட்டர் தூரம் அப்படின்ட்டு கதை அடித்தார். இப்போ வந்து ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்களாமா. அது எந்த காலத்திலும் நடக்காது. இந்த அம்மா சுத்தமாக அவரை வேலைக்கு விடாது. இந்த அம்மாவுக்கு தேவை கறி ஆடம்பரம், கறி ஆடம்பரம். மொத்தத்தில் கறி இல்லாது இந்த அம்மாவுக்கு இருக்க முடியாது. அப்புறம் வெயிட்லெஸ் குறைக்கிறேன்ட்டு ஒரு கபட நாடகம் போடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறேன்ட்டு ரெண்டு பேர் சொன்னாங்க. அது எந்த காலத்திலும் நடக்காதுங்க. அவர் நடத்திட்டா நான் வந்து சோசியல் மீடியா பக்கமே வர மாட்டேங்க. சரிங்களா? கண்டிப்பாக சோசியல் மீடியா பக்கம் நான் வரமாட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா குடல் கறி உட்காந்து சாப்பிட்டுக்கிறாங்க. நேற்று என்ன கிழமைன்னா புதன்கிழமை. எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. என்ன காரணம்னா இந்த அம்மா எந்த வேலையும் செய்யாது, அது வேறு விஷயம். நம்ம சொல்லும் போது மட்டும் அப்படி கொந்தளிச்சு சப்ஸ்கிரைபர் அப்படியே உங்களுக்கு வேலையே இல்லையா? அதாவது நாம் ஒரு வீட்டில் சமையல் செய்யும்போது அந்த வீடு சுத்தமாக இருக்கணும். நீங்கள் அந்த சமையல் செய்கிற வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஒரு சுத்தம்! இந்த மாதிரி சுத்தத்தை எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உழைப்பு விட்டுருங்க, அது வந்து அந்த வீடுக்கு அர்த்தம் தெரியாது. வர்றது பூரா இலவச வருமானம். இப்போ எதனால் அதிகமான வீடியோ போடுறாங்கன்னா அவர் தான் சொல்கிறாரு, ஆவணி மாதத்துலையோ ஆடி மாதத்துலையோ ஐப்பசியா, சாரி, ஆவணி மாதத்துக்குள்ளே வீடு கட்ட போகிறாரு. எப்படி கட்ட போகிறாருன்னா உழைச்சாலும் கிடையாது, இலவச வருமானத்தில் வந்து அப்புறம் வீடு கட்டி முடிச்சுட்டு நாங்கள் வேலைக்கு போகிறோன்ட்டு ஒரு இது சொல்லுவாங்க. ஆனால் வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க, எந்த காலத்தில் வேலைக்கு போக மாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வலைத்தளத்தில் பல மதி இருக்கிறாங்க. அது எந்த மதின்னு உங்களுக்கு தெரியுங்க. அதில் ஒருத்தர் நான் வேலைக்கு போகிறேன்ட்டு ஒரு வீடியோ, வேலைக்கு போகிற இடத்துல சண்டை, சரி வேலைக்கு போகிற டைமில் சண்டை ஆயிடுச்சுன்ட்டு ஒரு வீடியோ, நான் எதனால் வேலைக்கு போனேன்ட்டு ஒரு வீடியோ, அப்புறம் வேலை செய்கிற இடத்துல ஒரு வீடியோ. இதெல்லாம் யாருங்க கேட்டது? சோசியல் மீடியா எடுத்தாலே நான் வேலைக்கு போகிறேங்க, நான் வேலை செய்கிற இடத்த பாருங்கள், இதெல்லாம் பாருங்க கேட்டால் அது இவங்க மட்டும்தான் இருக்காது. என்ன காரணம்னா பப்ளிசிட்டி, பப்ளிசிட்டி வருமானம். ஒரு ஆள் வேலைக்கு போனால் அவங்களுக்கு நல்லது, அவங்க குடும்பத்துக்கு நல்லது. அந்த காசை வச்சு ஏதோ ஒன்று பண்ணலாம். அதை விட்டு போட்டு நான் வேலைக்கு போகிறேன், நான் வந்து வேலைக்கு போன இடத்துல இதை பாருங்கள். நீங்கள் ஒரு இடத்துல வேலைக்கு போனால் அந்த இடத்த வீடியோ எடுக்கவே கூடாது, அதை அனுமதிக்கவே கூடாது. அதில் வந்து பல பிரச்சனை இருக்குதுங்க. திருடர்கள் வரலாம், குற்ற செயல்கள் செய்யலாம். அதனால் வீடியோ எடுக்கிற வீடியோ எடுக்க அனுமதியே கூடாது. நான் இப்போ வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா வச்சுங்க, மொபைல் யூஸ் பண்ணலாங்க. ஆனால் வீடியோ எடுத்தீங்கன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவா. ஆனால் இவங்க அங்கே உட்காந்துட்டு வேலை செய்கிறாங்களாமா. அது என்ன காரணம்னா வருமானம் வரணும். இப்படி போட்டால் கொஞ்சம் வியூஸ் அதிகமாக வரும், வருமானம் வரும்ன்ட்டு நினச்சிருப்பாங்களாட்டுக்குது. அதை நம்ம சொல்லும் போது மட்டும் கொந்தளிச்சுட்டு பேசுவாங்க. வேலை செய்கிற இடத்துல வீடியோ எடுக்கக்கூடாது. ஆனால் அவங்க முதலாளி எப்படி அனுமதிச்சாருன்னு எனக்கு தெரியல. இதுதான் யூடியூப்புங்க. பப்ளிசிட்டி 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 இல்லாத ஒரு இதுவும் கூட கிடையாது. இவங்க வேலைக்கு போனால் யார் கேட்டாங்க? வேலைக்கு போனால் சம்பளம் வாங்கினா இவங்களுக்கு நல்லது, உங்கள் ஃபேமிலிக்கு நல்லது. நான் வேலைக்கு போகிறேங்க, நான் யாருக்காகவும் வேண்டி வேலைக்கு போகிறீங்க, இதெல்லாம் யாருங்க கேட்டது? எந்த ஒரு ஃபேமிலி யூடியூப்பராவது நீங்கள் போய் சமீபத்தில் இப்படியெல்லாம் வந்து பேட்டி கொடுப்பாங்களாட்டா? எங்கேயும் பேட்டி கொடுக்க மாட்டாங்க. நான் ஆல்ரெடி பல டைம் சொல்லியாச்சு, இந்தியா குட்டி இந்தியா குட்டின்ட்டு. அந்த சேனலை போய் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்கன்னா 2 லட்சம் 3 லட்சம் வியூஸ். என்ன காரணம்னா அவங்க போடுற வீடியோ தனித்தத்துவமான வீடியோ. ஆனால் இங்கே உட்காந்துட்டு கறி திங்கிறதுமே, நாங்கள் வேலைக்கு போகிறதுமே, அப்புறம் கெட்ட வார்த்தை பேசுகிறதுமே, இதெல்லாம் போட்டோம்னு வச்சுங்க 10,000 அதிகபட்சம் 25,000, அதை தாண்டாது. நம்ம இளவரசர் பார்த்தீங்கன்னா நேற்று குடல் கறி எடுத்து அந்த அம்மையார் செஞ்சு கொடுக்குற. அந்த அம்மையார் எந்த வேலைக்கும் போகாது. அப்புறம் வெயிட்லெஸ்ஸுங்கிற பேரில் ஒரு கபட நாடகம் போடுவாங்க. மொத்தத்தில் சோசியல் மீடியா இந்த மாதிரி வீடியோவில் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ நீங்கள் பார்க்க மாட்டீங்க. என்ன பண்ணுறேன்னா நாலேஜ் இல்லாத ஆளுக்கு தான் இந்த வீடியோ பார்ப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நாலேஜ் இருக்கிற வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கலை சம்பந்தமாக, ஒரு படிப்பு சம்பந்தமாக, ஒரு எஜுகேஷன் சம்பந்தமாக இந்த வீடியோவுக்கு தான் யூடியூப்பு இந்த வருஷத்தில் 750 கோடி இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்குது. இந்த மாதிரி நாலேஜ் இல்லாத ஆள் வீடியோ பார்க்குறதுக்கு 750 கோடி இன்வெஸ்ட் பண்ண கிடையாது. கேட்டால் எங்களுக்கு நீங்களாக சம்பளம் கொடுக்குறீங்க, எங்களுக்கு யூடியூப் தான் சம்பளம் கொடுக்குறீங்க அப்படின்ட்டு வீரவசனம் பேசுவாங்க. அதாவது சிந்திப்பு என்பது நிறைய இருக்குது. அந்த சப்ஸ்கிரைபருக்கு எப்போவுமே நடக்காது, எந்த காலத்திலும் நடக்காது. ஏன்னா இளவரசர் மாதிரி உழைக்காத ஆளுங்க வீடியோ பார்க்குற ஆளுகளுக்கு எந்த காலத்துலேயும் நாலேஜ் வராது, சிந்திப்பு நடக்காது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா நான் வேலைக்கு போகிறேங்க, அப்புறம் நான் குடல் கறி சாப்பிடு யாருமே பார்த்ததில்ல, அப்புறம் நாங்கள் வந்து கூடிய சீக்கிரத்தில் வேலைக்கு போவோம், பணம் இல்லாதப்ப வந்த கஷ்டம், இதுதான் இருக்குது. ஆனால் நல்ல நல்ல வீடியோ நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்ப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. அது எந்த காலத்திலும் நடக்காது. மொத்தத்தில் சிந்து என்பது நிறைய இருக்குது, ஆல்ரெடி சொல்லியாச்சு. எனக்கே போர் அடிக்குது சொல்கிறதுக்கு. நீங்கள் போய் நிறைய நிறைய வீடியோ இருக்குதுங்க, அதெல்லாம் போய் பாருங்கள். பார்த்தா தான் அறிவு என்பது வளரும். அதை விட்டு போட்டு சும்மா சமைக்கிற வீடியோமா குடல் கருதிங்கிற வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுங்க, உங்கள் வீட்லேயுமே தரித்திரம் பிடிச்சி தொலை தெரியும். ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.